இந்த காலங்கிநாத சித்தர் திருமூலரின் சீடர் மற்றும் போகரின் குரு ஆவார். உங்கள் வாழ்க்கையில் தீராத கஷ்டம் இருந்தால் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளிலும் மேலும் அமாவாசை நாள் என்றும் தரிசனம் செய்வது மிகுந்த பலனளிக்கும். முதலில் கோவிலுக்கு செல்வதற்கு முன்பு கோயிலின் இடதுபுறமாக சென்று மூலிகை கிணற்றில் நீராடி பின்பு சித்தரை தரிசனம் செய்ய வேண்டும். இந்த கிணற்றில் உள்ள நீரானது அந்த மலையின் மரங்களிலிருந்து மூலிகை வேர்களிலிருந்து நீர் வந்து கிணற்றில் சேர்கிறது. இதில் குளிப்பதினால் தோல் நோய்கள் இருந்தால் தீரும் என்று நம்பிக்கை. குளித்த பிறகு கோவிலுக்கு சென்று காலங்கிநாதரை வணங்க வேண்டும். இந்த கோயிலின் வரலாறானது திருமூலரும் காலங்கிநாதரும் இளமை தரக்கூடிய மூலிகை தேடி கஞ்சமலைக்கு வருகிறார்கள். அப்படி வரும்போது திருமூலர் காலங்கிநாதரிடம் சமைக்க சொல்லிவிட்டு மூலிகை தேடி கஞ்சமலைக்கு சென்று விடுகிறார். அப்பொழுது சமைத்து கொண்டிருக்கும் பொழுது சாதமானது பொங்கி வருகிறது. அதனால் அதனை கிளறிவிட அருகில் இருந்த ஒரு குச்சியை எடுத்து Kalanginathar கிளறிவிடுகிறார். அப்பொழுது சாதமானது திடீரென்று கருப்பாக மாறிவிடுகிறது. இதனால் பயந்து போன Kalanginathar இந்த சாதத்தை குருவுக்கு பரிமாறினால் அவருக்கு ஏதாவது ஆகிவிடும் என்று அதனை அவரே சாப்பிட்டு விடுகிறார். அப்பொழுது அவர் திடீரென்று நிறம் மாறி இளமையாக மாறிவிடுகிறார். திரும்பி வந்த திருமூலர் அவர்கள் அங்கிருந்த Kalanginathar இல்லாமல் வேறு ஒருவர் இருக்கிறார் என்று குழப்பமடைந்து அவரிடம் சென்று, தம்பி, இங்கு இருந்த முதியவர் எங்கே என்று கேட்கிறார். அதற்கு Kalanginathar, நான் தான் அது குருவே என்று கூறி நடந்தவை அனைத்தும் அவருக்கு எடுத்துரைத்தார். பிறகு திருமூலரும் அந்த சாதத்தை சாப்பிட்டு இருவரும் இளமையை பெற்றார்கள் என்பது வரலாறு. கோயிலில் காலங்கிநாதரை தரிசனம் செய்த பிறகு அருகில் சிறிது நேரம் அமர்ந்து மனமுருகி தியானம் செய்து தங்கள் பிரச்சனைகளை அவரிடம் சொல்லி பிரார்த்தனை செய்ய வேண்டும். கண்டிப்பாக தீரும் என்பது மக்களின் நம்பிக்கை. பிறகு ஆலயத்தை சுற்றி வரும்பொழுது அருகில் உப்பு மிளகு விற்கிறார்கள். அதனை வாங்கி அங்கு உள்ள மூலிகை கிணற்றில் நம் தலையை 3 முறை வலதுபுறமும் 3 முறை இடதுபுறமும் சுற்றி வேண்டி கிணற்றில் போடுவதனால் நம் உடலில் நோய்கள் தீரும் என்பது ஐதீகம். சித்தருக்கு அபிஷேகம் செய்ய இந்த நீரைத்தான் உபயோகிக்கிறார்கள். கோவிலின் கோபுரத்தில் இந்த தல வரலாற்றை சிற்பமாக செதுக்கியிருக்கிறார்கள். இது மிகவும் அழகாக இருக்கிறது.
கோவிலை சுற்றி முடித்துவிட்டு வரும்பொழுது இடதுபுறமாக காளியம்மன் கோயில் உள்ளது. அதனையும் சென்று அம்மனை வழிபட்டு வரலாம். அருகில் சிறு குன்றில் பாலமுருகன் கோயில் உள்ளது. அங்கும் சென்று பாலமுருகனை தரிசித்துட்டு வரலாம். இந்த கஞ்சமலையானது அனுமன் சஞ்சீவி மலையை தூக்கி வரும் பொழுது உடைந்த சிறு பகுதிதான் கஞ்சமலை என்று சொல்கிறார்கள். இங்கு இப்பொழுதும் சித்தர்கள் வாழ்கிறார்கள் என்று சொல்வதுண்டு. இங்கு மூலிகை நிறைந்த நீரும் மூலிகை கலந்த காற்றும் இருப்பதனால் பல நோய்கள் தீர்வதாக நம்பிக்கை. அதனால் இங்கு ஒரு முறையாவது அனைவரும் வந்து மூலிகை நீரில் குளித்து காலங்கிநாதரை தரிசித்து செல்லவும். இந்த காணொலியை மற்றவர்களுக்கும் அனுப்பி அவர்களும் பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.